குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி 2024 குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலங்கள் குரு ரிஷபத்திலேயே தான் இருக்க போகிறார். அங்கே வக்ரம் அதிசாரம் எல்லாமே நடக்க போகுது. வக்ர நிவர்த்தி அங்கே எல்லாமே நடக்க போகுதாங்க. ஆனால் அந்த ராசியை விட்டு மாறுற மாதிரியான ஒரு சூழல் குருவுக்கு கிடையாது. முழுக்க முழுக்க ரிஷபத்தில் தான் இருக்க போகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய பலவிதமான நன்மைகளையும் சின்ன சின்ன தடங்கல்களையும் பார்க்க போகிறோம். எந்த ராசிக்கு அப்படின்னா மிதுன ராசி, மிதுன லக்னத்தில் பிறந்த நபர்கள். இது வரைக்கும் மிதுன ராசிக்கு எப்படி இருந்ததுன்னா, 9ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார், 10ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து வந்த காலம் உண்டு. இப்போ அந்த குரு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போய் மறைகிறார். ராசிக்கு 12இல் குரு பகவான் மறைவது நன்மையா அப்படின்னு கேட்டால் நிறைய விஷயங்கள் நன்மை இருக்குது, சின்ன சின்ன விஷயங்கள் தீமையும் இருக்குது, அதையும் பார்க்கணும். அப்படி என்ன சார் பண்ண போறார் குரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, முதல்ல உங்களுடைய இந்த ஒரு வருட காலத்தில் செலவுகளை அதிகரிப்பார். அது மருத்துவ செலவுகளா அல்லது சுப செலவுகளா இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுடைய தசாபுத்தி முடிவு பண்ணணும். ஆனால் நம்ம பிளான் பண்ணலாம். இதுதான் மதியால விதியை வெல்றதுன்னு சொல்றது. செலவாக போகுதுன்னு தெரியுது, ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக செலவாகல, மாற்றம் இல்லை. அப்போது இந்த காலகட்டம் சேமிப்பை உயர்த்துவதற்குண்டான வழிகளை செய்யலாம். அதை ஒரு நிலமாக வாங்கி போடலாம் அந்த செலவை, அல்லது ஒரு கடன், அதாவது நகை கடன் பெற்று அது மறுபடியும் மறுபடியும் நகை வாங்கி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் சுப செலவுகளை அதை மாற்றிக்கலாம். குடும்பத்துக்குள்ளே கண்டிப்பாக சுப செலவு நடப்பதற்குண்டான வேலைகளையும் இந்த குரு பகவான் செய்து தீர்வார். நிறைய செலவு பண்ண வைக்கும் இந்த குரு. ஆனால் நல்லா பார்த்துக்குங்க, எவ்வளவு செலவு பண்ணுறீங்களோ அவ்வளவு காசையும் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியும் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். இங்கே தான் அந்த குருவோட ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா இருக்கிற கிரகங்கள்லேயே ரொம்ப ரொம்ப சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான். அந்த குரு பகவான் அப்படிங்கிற கிரகத்தினுடைய சைஸுக்குள்ள நம்ம பூமி மாதிரி 1000 பூமிகளை உள்ள அடக்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு கிரகம் குரு பகவான். ஸோ அவ்வளவு நன்மைகளை, நல்ல கதிர்களை மட்டுமே வெளியிடக்கூடிய கிரகம் குரு பகவான். இப்போ 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் சேமிப்பை தான் தடை பண்ணுறாரே தவிர சம்பாத்தியத்தை தடை பண்ணுறதில்ல. செலவுகளுக்கு உண்டான சம்பாத்தியத்தை சம்பாதிக்க வச்சிருவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இங்கே மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது யாருக்கு வருங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு தசாபுத்தி அந்தரங்களாக இருந்தாலோ, குருவினுடைய நட்சத்திரங்களை கிரகங்கள் இந்த தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலோ, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுடைய மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுக்கும் கண்டிப்பாக உடல்நல தொந்தரவுகளும் மருத்துவ செலவுகளும் செய்ய வேண்டிய ஒரு சூழல் உண்டு. நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த காலகட்டம் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான சூழலையும் சொல்கிறது. அவர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்வதற்குண்டான சூழலையும் இந்த குரு பகவான் சாதகமாக ஏற்படுத்தி தருவார். உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவுக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏதேனும் அதிகமாக இருந்து வந்தால் அதை அவர்கள் சுய முயற்சியால் நல்ல பழக்க வழக்க மாற்றங்களின் மூலமாக தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும். அந்த வேலையை அதற்குண்டான வழிவகைகளை குரு பகவான் செய்தே தீருவார். அப்போ இன்னொரு விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி எனக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்குது, அதுக்காக ஆப்ரேஷன் செய்ய சொல்லிட்டு இருக்காங்க, அதை எப்போ பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னா பாருங்கள், குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் அதற்குண்டான மருத்துவம் சம்மந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் அணுகும்போது அப்போ எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டோ செய்யக்கூடிய ஆப்ரேஷன்ஸோ மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். பாருங்கள், டாக்டர் பேர் சொல்ல விரும்பலை, ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோவிட்டுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த கோவிட் ஃபஸ்ட்டு லாக்டவுன் வர்றதுக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு எங்கள் உறவினர்களில் ரொம்ப நெருக்கமான உறவினர்கள் ஒருத்தருக்கு காலில் அடிபட்டதுன்ட்டு ஸ்க்ரூ வைக்கிறேன்ட்டு அடிபட்ட இடம் வேறு, ஸ்க்ரூ வச்ச இடம் வேறு. அந்த அம்மாவுக்கு சுகர் இருந்திருக்குது. சுகர் இப்போது அதிகமாகி அந்த ஸ்க்ரூ வச்ச இடம் சீ பிடிச்சி அந்த கால் முட்டிக்கு கீழே வரைக்கும் எடுக்க வேண்டிய சூழ்நிலையாகி போச்சு. அப்போது அந்த நேரம் அவங்கள அப்படி கொண்டு போய் விட்டுருது. மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாத நேரத்தில் சப்போர்ட் பண்ணாத கிரக தசாபுத்தி காலங்களில் போய் மருத்துவம் பார்த்து பிரச்சனைகளை கொடுத்துடுச்சு. அப்போது சப்போர்ட் பண்ணலன்னா அந்த மருத்துவமே பார்க்கக்கூடாது அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளும் சப்போர்ட் கிடைச்சிட்டே இருக்கும் அந்த டைமுக்கு. அந்த தசாபுத்தி அந்தரம் பிராணா சூட்சமம் தேகா அப்படின்ட்டு நிமிஷ நிமிஷமாக பிரிக்கிறாங்க தசாபுத்தியை. ஸோ அப்படி நம்மளுக்கு அந்த மருத்துவத்துக்கு சாதகமான சூழ்நிலை வரும்போது பண்ணலாம், தாராளமாக டாக்டரை பார்க்கலாம், எல்லாமே பண்ணலாம், அது தினமும் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறேங்க. நிறைய இப்போ ஷேர் மார்க்கெட்டில் காயின்ஸ் இந்த மாதிரிலாம் நிறைய இன்விசிபிள் மணி பொருளை வாங்குறாங்க, இன்விசிபிளாக தங்கத்தை வாங்குறாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது இல்லையா? அவர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிகப்படியான முதலீடு செய்யாமல் இருப்பது நல்லது. அல்லது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பக்காவாக பார்த்துட்டு அதை சரியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய இழப்பீடுகளை தவிர்த்துக்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் லக்னத்திற்கு 12லேயோ ராசிக்கு 12லேயோ வரும்போது கண்டிப்பாக விதிமுறைகளை தெரியாமல் எதுவுமே படித்து பார்க்காம டிஸ்க்ளைமர் எல்லாம் பார்க்காம சைன் பண்ணுறதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ பண்ணிட்டு அதன் மூலமாக அதிகப்படியான விரயங்களை பார்த்தவர்கள் பல பேர் உண்டு. இது முன்னாடியே சொல்கிறோம், ரொம்ப கவனமாக அதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் இந்த காலகட்டம் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் நம்ம எங்கே ஏன் பிறந்தோம், எங்கிருந்து வந்தோம், எங்கே போக போகிறோம் அப்படின்னு அந்த வீடு பேறு அடைதல் அப்படிங்கிற விஷயத்திற்கு ஒரு உந்துதலாக சில விஷயங்களை செய்வீங்க. அது உங்களுக்கு ஆத்ம ரீதியான நிம்மதியை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். மனசு அப்படிங்கிறது பீஸ்ஃபுல்லாக இருக்கும், தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும். இரவு நேரங்கள்லாம் தெய்வத்தை பற்றி அதிகமாக நினைப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. இரவு நேரங்களில் அதிகமாக சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக உடல் அப்படிங்கிறது எடை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதே போல் சுய தொழில் செய்கிறவங்க புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, புதுசாக அந்த தொழிலை விரிவுபடுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத மாற்றங்களை செய்ய வேண்டாம். அப்படி செய்யாமல் இருக்கிற தொழிலை இருக்கிற மாதிரி கரெக்டாக கொண்டு போனாலே உங்களுக்கு அது நல்ல விஷயத்தை கொடுத்துரும், நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். புதுசு புதுசாக அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு புது முயற்சிகள் எடுக்கும்போது தேவையில்லாத இழப்பீடுகள் அது கொடுக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ரொம்ப கவனமாக அந்த விஷயங்களில் கையாள வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. தொழிலில் அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தமான இடமாற்றங்களை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே போல் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வேலை என்னவோ அதை இந்த குரு பகவான் செய்து கொடுப்பார். அதில் மாற்றம் இல்லை, அதை முயற்சி பண்ணலாம். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழல் இருக்கும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் பிரிவினை தள்ளி இருந்து வேலைக்காக தள்ளி இருந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழலும் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுக்கும் வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு ட்ரை பண்ணும்போது உங்களுக்கும் அது சாதகமாக முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அது சாதகமாக மாறுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன, அவங்களுக்கு உடல் தொந்தரவுகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகிறதுனால உடல் தொந்தரவுகளோடு அது செய்ய போகுது. அவர்கள் பேரில் கடன் வாங்குறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், அவங்க பேரில் பேங்க் லோன் அப்ளை பண்ணுறது, இதெல்லாமே நடக்கும் வாழ்க்கை துணையின் பேரில். உங்கள் பேரில் பண்ணாட்டி அவங்க பேர்லையாவது கண்டிப்பாக பண்ணுவீங்க. கண்டிப்பாக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அது சுப கடனாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உங்களுக்கு நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டுகிறேன்.
அப்போது குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். விரய குருவாயிடுச்சு, ஃபுல்லாக விரயமாகி போயிடும் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம். ஸோ இதை இப்படி கரெக்டாக டீல் பண்ணும்போது அதை நம்மளுக்கு சாதகமாக அதை மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு இயற்கை சுப கிரகம். அவர் ஒரு ராசியில் இருந்தார்னா 3 ராசிகளை பார்ப்பார். 3 ராசிகளை பார்ப்பார். குருவுக்கு 5ஆம் பார்வை இருக்குது, 7ஆம் பார்வை இருக்குது, 9ஆம் பார்வை இருக்குது. அப்படி 3 ராசிகளான கன்னியை பார்க்குறார், விருட்சகத்தை பார்க்குறார், மகரத்தை பார்க்குறார். இந்த ராசிகள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல குருவினுடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு விழுது. இப்போ வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள், தடைகள், தாமதங்கள் ஏதாவது இருந்துட்டு இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகிறதுக்குண்டான ஒரு காலகட்டத்தை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். புதுசாக வண்டி வாங்குறது, ஒரு வீடு வாங்கணுங்கிற எண்ணம் மனசுக்கு உருவாகும். முதல்ல அந்த எண்ணம் வந்தால் தான் அதுக்குண்டான செயல் செய்வோம். இவ்வளோ நாள் வாடகை வீட்டிலேயே இருக்கிறது, புதுசாக வீடு வாங்கணும், இல்லது வீடு வாங்கியாச்சு இதோட அப்கிரேட் பண்ணலாம், அடுத்ததாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. பழைய வண்டி வாகனங்களை விற்று தீர்ந்து புதுசாக வாங்கிக்கலாம், எக்ஸ்பிரி ஆக போகுது சடன்னு எஃப்சி காட்டணும் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு சரி இது கொடுத்துட்டு புதுசு வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு அந்த வண்டி வாங்கினத்தில் வீட்டில் ஒரு அப்டேட் இருக்கும். இருக்கிற வீட்டை கொஞ்சம் புதுமை பண்ணுவீங்க, புதிய பொருட்களை வீட்டுக்குள்ளே வாங்கி வைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. தாயாரினுடைய உடல்நிலை சீராகும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இதுவரைக்கும் உங்களுடைய ஒழுக்கத்தை தவறாக பேசி கொண்டிருந்த நபர்கள் மத்தியில் உங்களுடைய ஒழுக்க நெறிகளை ஸ்ட்ராங்காக வெளிப்படுத்தி இவர் நல்லவர், நல்ல நல்ல பேரை வாங்கக்கூடிய வேலைகளை செய்வீர்கள். அதே போல் அதுக்கு முன்னாடி வீடு வாங்கணும் பிடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க, இல்லை உங்கள் லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல ஏதாவது கிரகங்கள் இந்த தசாபுத்தி நடத்திட்டு இருந்ததுன்னா குருவின் பார்வையும் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வீடு, நல்ல வீடு அமைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மேக்சிமம் அது தெற்கு வாசலாகவோ அல்லது வடக்கு வாசலாகவோ ரெண்டு பக்கமும் திசை, ரெண்டு பக்கமும் வாசல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அமையறதுக்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. பழைய வீடாக இருந்தாலும் அது புதுப்பிக்கக்கூடிய வேலைகளை கண்டிப்பாக செய்வீர்கள். இப்போது 4ஆம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஆனால் பண்ணக்கூடாது. விரயஸ்தானத்துலேருந்து தான் பார்க்குறாரு. தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அது விரயமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை செய்யும். உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறதே அது விரயத்துக்கு தான். இப்போ தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இங்கே ஆகாது. மாறா வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வச்சுக்கலாம். கூடவே வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய செலவுகளை செய்துக்கலாம். குழந்தைகள் நல்லா படிக்கும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது படிப்படியாக முன்னேறுவதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது, இதெல்லாம் நல்லா பாசிட்டிவ், இதெல்லாம் தடையே சொல்லலை. அடுத்ததாக குரு தன்னுடைய ஏழாம் பார்வையை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்குறாரு. அப்போ ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை பட்டாச்சு. குரு வந்து டெவலப்பர், ஒரு விஷயத்தை ஊக்குவிக்கக்கூடிய கிரகம். அப்போ ஆறாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை படுறதுனால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு கடன் அப்படிங்கிறது அதிகரிக்குமானா கிடையாது. ஏன்னா ஒரே லாஜிக்கில் ஜோசியத்தை சொல்லவே முடியாது. குருவினுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால நோய் குறையும், எதிர்ப்புகள் குறையும், தடை குறையும், கடன் குறையும். கடனை குறைக்கிறதுக்கு உண்டான வேலை செய்வீங்க. நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகரிக்கும். அதே போல் உங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லை படிப்படியாக குறையும். இதெல்லாமே டக்குன்னு நடந்துடாதுங்க. அதுதான் கோச்சார கிரகம், சீக்கிரமாக அதையும் நடத்திடாது. அந்த காலத்துக்காக காத்திருக்கும். தசாபுத்தி அந்த அமைப்புகளுக்கு உண்டான காலத்துக்காக காத்திருக்கும். அதுவும் மெர்ஜாகி வரும்போது அந்த அந்தரத்தில் டக்குன்னு அந்த சேஞ்சஸ் கொடுத்துட்டு போயிடும். அப்போது உங்களுக்கு உண்டான எதிரிகளினுடைய தொல்லை படிப்படியாக குறைவதை உங்களால் உணர முடியும். இரண்டாவதாக, வெளி வட்டார நபர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை உங்களால் பார்க்க முடியும். முகம் தெரியாத நபர்களாக இருக்கலாம், இல்லை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசக்கூடிய ஒரு பழைய உறவாக இருக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப தொலைவில் இருக்கிறவங்க எப்பாவது ஒரு நாள் பேசக்கூடிய பழகக்கூடிய வெளி வட்டார நபர்கள் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவார்கள். அவர் சிம்பிளாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு அது தீர்வு கிடைச்சிடும். வேலையில் அலுவலகங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான அமைப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லலாம். கடன் நிவர்த்தி ஆகுமானா கடன் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். மேலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழலும் உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது கடன் வாங்கியாவது கையில் காசு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அந்த கடன் உங்களுடைய வேலையை அப்கிரேட் பண்ணுறதுக்கோ, வெளியூர் வெளிமாநிலம் போய் உங்களுடைய ஜீவனத்தை அமைச்சிக்கிறதுக்கோ, அல்லது ஒரு சுப கடனாக நகை வாங்குவதற்காகவோ பொருட்கள் வாங்குவதற்காகவோ ஒரு சுப கடனாக மாறுவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. அதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள், ஏதாவது சின்ன சின்ன வழக்குகள், சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல அறிவுத்திறன் வாய்ந்த ஒரு நபரின் அறிவுறுத்தலின்படி, அவர்களுடைய அட்வைஸின்படி செயல்படும் போது அந்த சின்ன சின்ன வழக்குகளும் பிரச்சனைகளும் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு கட்டாயத்தை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். தாய்மாமன் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது.
ரொம்ப நாளாக உடல் நல தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருந்தது அப்படின்னு இருந்தாலும் இந்த காலகட்டம் அந்த உடல் தொந்தரவுகளை நீக்குவதற்குண்டான வேலையை அந்த குரு பகவான் செய்வார். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், கவலை வேண்டாம். குழந்தைகள்லாம் போட்டித் தேர்வில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி நல்ல பரிசுகளெல்லாம் வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு சூழலும் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் வந்து குரு தன்னுடைய 9ஆம் பார்வையை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான மகரத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடமான மகரத்தை பார்க்கும்போது ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துட்றாரு. முதல்ல ஆயுள் பலத்தை கொடுத்துட்றாரு குரு பகவான். ரெண்டாவது என்ன பண்ணுறாங்கன்னா, உடல்நலம் ரொம்ப மோசமாக இருக்குது, கஷ்டம் உங்களுக்கு, இந்த வருஷம் தாண்டதே கஷ்டம், இந்த 6-3 மாதத்தில் அப்படி இப்படின்ற அந்த அந்த சூழ்நிலையை மாற்றி அவங்கள கொஞ்ச நாள் சேர்த்து வாழ வைக்கக்கூடிய வேலைகளை இந்த குரு பகவான் செய்வார். பெரிய வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸுகள்லாம் அதுக்குண்டான முயற்சிகள்லாம் எடுத்து நல்ல ஒரு அட்வைசர் கிடைப்பாங்க. அவருடைய அட்வைஸை கேட்டு செயல்படும் போது பெரிய பெரிய வழக்குகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட 90% சொல்யூஷனுக்கு வர்றதுக்கு உண்டான அதுக்குண்டான தீர்வுகள் கிடைப்பதற்குண்டான வேலைகளை அந்த குரு பகவான் செஞ்சிருவார். அதில் மாற்றம் இல்லை. அப்போது அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாரோ ஒரு மறைமுக நபரின் உதவி கிடைக்கும். அவர் ரொம்ப நாலேஜபிள் பர்சனாக இருப்பார். அதே போல் அறுவை சிகிச்சை மற்ற விஷயங்கள் அந்த காலகட்டம் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கும். உடலில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நோய் தொந்தரவுகள் வந்து உங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செய்யும். இந்த காலகட்டம்னா தெய்வ சிந்தனை அதிகரிக்கும், ஜோதிடத்தில் ஆர்வம் வரும், ஆன்மீகத்தில் ஆர்வம் வரும், யோகா மெடிடேஷன் இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். அப்போதான் நம்புவோம், நம்மளை மீறி ஒரு சக்தி நம்மளை ஈக்கிட்டு இருக்குது, அதனால தான் நூலிழையில் உயிர் தப்பணும். நிறைய விஷயங்கள் நம்ம நல்லது செய்கிறதுனால தான் திரும்பி நம்மளுக்கு நன்மை கிடைக்குது, நம்ம கெட்டது செய்கிறதுனால நம்மளுக்கு திரும்ப கெட்டது கிடைக்குது. அந்த இயற்கையினுடைய நியதி என்ன, இயற்கையினுடைய உள்ளார்ந்த அமைப்பு என்ன அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உத்தியோகம் வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல கடந்த 2-2.5 வருஷமா மிதுனம் வந்து பயங்கரமான அடி வாங்கிட்டு வந்துருச்சு. இப்பவும் 10ல் ராகு உட்கார்ந்து பல விதமான பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. பயங்கரமான அடி வாங்கிடுச்சு. ஸோ அதிலிருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு உண்டான வேலையை இந்த குரு பகவான் செய்வார். ஏன்னா 8ஆம் இடத்தை குரு ராகு பார்த்துக்கிட்டே இருக்குது. 10ல் உட்காந்து ராகு 8ஆம் இடத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்குது. குருவினுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு வரும்போது ராகுவினுடைய தாக்கம் மட்டுப்படும். ராகுவினுடைய தாக்கம் மட்டுப்படும். அப்போது வேலையில் பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் உங்களுடைய கைக்குள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் அமையுமே தவிர உங்களை கீழே தள்ளாது.
கண்டிப்பாக கீழே தள்ளாது, உங்களுக்கு அது சாதகமாக தான் அமையும். அப்போது இத்தனை நன்மைகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களில் பாதிப்புகள்னு சொல்லுது, அலைச்சலை கொடுக்குது, குடும்பத்தை பிரிய வைக்குது. ரெண்டாவதாக வேலைக்காக சில கடன் வாங்க வைக்குது, சுப கடன்களை செய்ய வைக்குது. ஸோ இது எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே நன்மைகளாக நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி நம்மளுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பாருங்கள், அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி அல்லது நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு 2 நெய் தீபம் போட்டு இனிப்பு பொருள்கள் படைத்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும். ரெண்டாவதாக ஆலங்குடி குருஸ்தலம், அங்கே போயிட்டு வரலாம். அதுவும் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பண்ணுறது சிறப்பு. அப்படி இல்லைன்னா திருச்செந்தூர் ஒரு முறை, திருச்செந்தூர் ஆலங்குடி எல்லாம் போனீங்க அப்படின்னா குறைஞ்சது 2 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரம் அந்த கோவிலில் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எங்கே போனாலும் தீபம் போடுங்க, நெய் தீபம். குரு பகவான்னா நெய் தீபம் போடுங்க, நெய் தீபம் போடுங்க. சூப்பராக உங்களுக்கு அது ஆக்டிவேட் ஆகிடும். அவ்வளோ தீமைகளை குறைச்சி நன்மையை செய்ய ஆரம்பிச்சிருவார். அந்த 6 8 பாவங்களை குரு பார்க்குறது அப்படிங்கிறது சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்குது, அதை அப்படியே அரெஸ்ட் பண்ணிடுவார் இந்த வேலைகளை செஞ்சுட்டு வந்தால். மேலும் மிதுனராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.